ஒரு அழகான காலை. ஒரு தந்தையும் அவருடைய மகனும் ஒரு சின்ன கழுதையுடன் பயணம் தொடங்குகிறார்கள். அந்த பயணம் ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்லும் பயணம். முதலில் மகன் கழுதையின் மேல் அமர்ந்து பயணம் செய்கிறான். தந்தை மெதுவாக நடந்து செல்கிறார். அவர்களை பார்த்த சிலர் இது சரியா என்று நினைக்கிறார்கள். அதை கவனித்த தந்தையும் மகனும் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசிக்கிறார்கள். அடுத்ததாக தந்தை கழுதையின் மேல் அமர்கிறார். மகன் நடந்து செல்கிறான். இப்போது இன்னொரு குழு மக்கள் இதையும் தவறாக நினைக்கிறார்கள். அதை பார்த்த அவர்கள் இப்படி செய்வது சரியா என்று மீண்டும் குழப்பமடைகிறார்கள். பிறகு இருவரும் சேர்ந்து கழுதையின் மேல் அமர்ந்து பயணம் செய்கிறார்கள். ஆனால் இதுவும் சிலருக்கு பிடிக்கவில்லை. கழுதைக்கு இது கஷ்டமாக இல்லையா என்று நினைப்பவர்களும் இருக்கிறார்கள். இறுதியாக தந்தையும் மகனும் கழுதையின் அருகில் நடந்து செல்கிறார்கள். கழுதை சும்மா நடக்கிறது. இதை பார்த்த சிலர் கழுதை இருக்கும்போது நடக்கிறார்களே என்று ஆச்சரியப்படுகிறார்கள். இந்த பயணத்தில் தந்தையும் மகனும் ஒரு விஷயத்தை மெதுவாக புரிந்து கொள்கிறார்கள். என்ன செய்தாலும் எல்லோரையும் மகிழ்விக்க முடியாது. ஒருவருக்கு பிடித்தது இன்னொருவருக்கு பிடிக்காது.